வரிவேல் விழியாம் வலு வீசுமினார் புரி வேலையிலே பொருதிக் களைவாய் பரி வேடஞ் சூழ்ந்தது போலவுணர் தெரிவேன் முனை மேலெறி சேவகனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசம் அண்டாமல் நம்மளை வந்து முருகன் வந்து காத்துக்கொள்ளணும். பாசம்னா என்னதுங்க? இப்போ வந்து நம்ம பாசம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? அன்பு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து இப்போ நீங்கள் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா யமன் வந்து பாசக்கயிறை வீசுறாருன்னு சொல்லுவாங்க. பாசம்னா அப்போ பாசம்ன்றது வேற இல்லைங்களா? அன்பு கயிறை தானே வீசுறாருன்னு சொல்லணும். ஏன் பாசக்கயிறுன்னு சொல்கிறாங்க? இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அன்பு பாசம் அப்படின்றது ரெண்டு விஷயம். இப்போ வந்து அன்புன்றது என்ன தெரியுங்களா? இப்போ புத்தர் சொல்வார் அடிக்கடி, ஒரு ரோஜாப்பூ வந்து ஒரு செடியில் இருக்குது அப்படின்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்னா அதை பறிச்சுக்கோ, அது மேலே அன்பு செலுத்துற அப்படின்னா அதை அப்படியே விட்டுடு அப்படின்னு சொல்லுவார். அதாவது என்னன்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்த யார் எதுக்கிட்டுமே எதிர்பார்க்காம செய்யறது அன்பு, சரிங்களா? இப்போ வந்து நான் இருக்கேன், இப்போ வந்து நான் வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அவங்களுக்கு அவங்க கேட்டதெல்லாம் செய்வேன். சரி, அடுத்தது எங்கள் அம்மா, அதனால செய்வேன். அடுத்தது எங்கள் அப்பாவுக்கு நான் எல்லாம் செய்கிறேன், ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு அவர் நிறைய செஞ்சுருக்காரு, நான் வந்து அவருக்கு திருப்பி செய்கிறேன். எங்கள் அம்மா அப்பா, என் ஃபேமிலி, என் வீட்டுக்காரர் அப்படின்றதெல்லாம் என்னுடைய இது, அதெல்லாம் வந்து பந்தம் பாசம், சரிங்களா? அன்பு வச்சிருக்கேன் நான், ஆனாலும் அது பந்தம் பாசத்தை சேர்ந்தது. ஆனால் அதுவே வந்து தெருவில் வந்து ஒரு நாய் அடிபட்டு இருக்கு, அதுக்கு போய் நான் உதவி செய்கிறேன் அப்படின்னா உதவி செய்கிறேன், அதை காப்பாற்றுறேன், அதோட வலியை நீக்க முயற்சி செய்கிறேன். இறைவனால தான் வலி நீக்க முடியும், ஆனால் என்னால் முயற்சி செய்கிறேன், அந்த நாயினால் எனக்கு எந்த பலனும் கிடையாது அப்படின்னு நான் செய்யறது அன்பு. அது வந்து யாரை போய் சென்றடையுமா? நேராக இறைவனை போய் சென்றடையும். நான் நாய்க்கு காட்டுற அன்பு என்பது இறைவனை போய் சென்றடையும். அப்போ வந்து நாம் வந்து நான் இவங்களுக்கு உதவி பண்ணேன், நான் அவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வேஸ்ட்டு. இறைவன் நமக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி, சான்ஸ். அதாவது நம்மளுக்கு இறைவனுடைய அன்பை பெற நம்மளுக்கு வந்து சாமி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. அப்போ வந்து நம்ம வந்து நாய்க்கு வந்து நன்றி சொல்லியிருக்கணும். நான் அப்பா இந்த நாய் இப்படி ஆயிடுச்சு, அதுக்கு உதவி பண்ண எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த பாரு, அந்த நாய்க்கு நன்றி, என் இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் கரெக்ட், சரிங்களா? அது வந்து அன்பு. அந்த அன்பு காட்ட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சாமி கொடுத்துருக்கார், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாசம் வந்து என்னன்னா, பாசம் வந்து பற்று, பாசம் பற்று அறுத்துடணும். பாசம்னா என்னன்னா என்னோடது என்னோடது எனது பொசசிவ்னஸ். பார்த்தீங்கன்னா பல மனைவிமார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் மேலே பயங்கர பாசம் வச்சிருப்பாங்க. பாசம் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. இப்போ வள்ளுவர் வாசுகி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வள்ளுவர் வந்து வாசுகி மேலே வச்சது அன்பு, வாசுகி மேலே வள்ளுவர் வச்சதும் அன்பு, சரிங்களா? இந்த மாதிரி வந்து ரெண்டு பேருமே வந்து அன்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட், அதில் வந்து ஃபுல் ட்ரஸ்ட் இருக்கும். பேசலைனாலுமே கூட அது வந்து அப்படியே மலை மாதிரி நிற்கும். பாசம் என்பது பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்லேயே இருக்கும். அதால் வந்து தனியாக, அதாவது அந்த ஆளை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒரு தாய் இருக்காங்கன்னா மகனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி இருக்கிறது வந்து பாசம். அந்த பாசம் நமக்கு தேவையில்லை. அன்பாக இருக்கிறதுனா ஃப்ரீயாக விடுங்க. ஃப்ரீயாக விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இப்போ வந்து ஒரு பூச்செடியில் வந்து இது பட்டாம்பூச்சியை வந்து நம்ம பிடிச்சி நிறுத்த முடியாது. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அழகாக உக்காந்தாதான் அழகு. அன்புன்றது அழகு, பாசம் என்பது வந்து என்னன்னா நாம் ஒரு அடக்குமுறை அப்படின்னு சொல்லி இங்கே நம்மளுடைய அருணகிரிநாதர் பாடுறார். நம்ம முருகன் மேலே காட்டுறது வந்து பாசமாக இருக்கக்கூடாது, அன்பாக இருக்கணும். ரெண்டாவது பிஸ்னஸ் டீல் பேசக்கூடாது. பிஸ்னஸ் இல்லைன்னா சாமி நான் உனக்கு வந்து என்னது 500 ரூபா உண்டியில் போட்டுறேன், எனக்கு நீ இது செஞ்சு கொடுத்துரு. உனக்கு வந்து பிள்ளையார்ட்ட போய் நான் உனக்கு தேங்காய் உடைக்கிறேன், என்னது இந்த செதர் தேங்காய் உடைக்கிறேன், நீ எனக்கு இதை செஞ்சு கொடுத்துரு, இப்படிலாம் பண்ணக்கூடாது. சாமி கிட்ட போய் ஐயா அவ உன்கிட்ட இல்லாதது என்கிட்ட என்ன இருக்குது சொல்லி, நீ கொடுத்ததான் நானே, என்கிட்ட நீ கொடுத்ததான் நான் வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு இதை தயவு சேர்ந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம அன்பில் தான் கேட்கணுமே தவிர பாசம் பிஸ்னஸ்ன்னு கேட்டால் அது சரிப்படாது. அவங்க செய்வாங்க, ஆனால் வந்து அது ரொம்ப நாள் வந்து ஸ்டேபிளாக நிற்காது. அதனால் இறைவனாக இருந்தாலும் அன்பு காட்டுங்க. அன்பு மட்டுமே ஒரே வழி, அன்பு தான் ஒரே விடை. மிக்க நன்றி.